മേടിക്കണം.
நான் മേടിക്കണം. എൻ്റെ പാൽ നാങ്ക എൻ്റെ. അതാ ചേട്ടാ, 1 லிட்டர் பால் எത്ര ചേട്ടാ?
1 ലിറ്റർ 56, ഇത് 28 രൂപ.
அப்போ ஓண ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
അരക്ക് 28.
நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஓணத்துக்கு முன்பு வந்து 56 ரூபா.
54 രൂപ. ഓണത്തിന് 2 രൂപ വർദ്ധിപ്പിച്ചു.
இப்போ 2 ரூபாய் எக்ஸ்ட் பண்ணிட்டாங்க. ஓணத்துக்கு அப்புறம் 2 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆயிருச்சு. 58 ரூபாயா 56 ரூபாயா?
54 രൂപ ഉണ്ടായത്.
அப்போ 56 ரூபா பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அரை லிட்டர் வந்துட்டு 28 ரூபா.
28.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் பால் ஊத்துறவர். மாடு பசுமாடு எத்தனை வச்சுட்டு?
മൂന്നെണ്ണം.
மூணு பசுமாடு வச்சுட்டுண்டு. அப்போ பால் எத்தனையா ഇവിടെ வரணுண்டு?
അത് ഇവിടെ ഒരു 20 ലിറ്ററെല്ലാം കൊടുക്കും.
அப்போ இவர் 20 லிட்டர் கொடுக்குறாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இவங்க வந்து 20 லிட்டர் பால் கொடுக்குறாங்க. இந்த சேட்டை இவர் வந்துட்டு 20 லிட்டர் பால் தராங்க.
കേട്ടോ.
அப்போ அவர் வந்துட்டு பால் வாங்கி இந்த பாருங்க, செக்கப் பண்ணி தான் எடுக்கிறாருங்க. பாருங்க, செக்கப் பண்ணுறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தா செக்கப் பண்ணி டெஸ்ட் செய்வாங்க. ஒரு பால் தண்ணியாட்டம் இருக்குதா எப்படின்னு. இதான் பால் பாருங்க.
ഇത് പാൽ.
இவர் ஆட்டோவில் கொண்டு வந்து எல்லா இடத்துலையும் கொடுக்குறாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
അയാളാ കൊടുക്കുന്ന ആള്.
அவர் தானே கொடுக்கனால இந்த இவர் இந்த ஆட்டோவில் கொண்டு போய் எல்லா இடத்துலையும் சேல்ஸ் பண்ணுறாரு. இவர் வந்து 20 லிட்டர் பால் அவருக்கு கொடுக்குறாரு. பசுமாடு மூணுன்னா இருக்குது இவர்கிட்ட. இந்த மேனட்டு வந்து மூணு பசுமாடு இருக்குது. 20 லிட்டர் பால் இவருக்கு தராரு. இவர் சேல்ஸ் பண்ணுறாரு. பாருங்க, பார்த்தீங்களா? அவரே பால் வாங்கிட்டு போகிறாரு. பால் வீட்டில் எடுக்க மாட்டார். இங்கே வந்து பால் எடுத்துகிட்டு போகிறாரு பாருங்க வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.